தோழியோரோட குடும்பமாக வர்றதுக்கு காரணம் சிவஞானிகளை நாம் சிந்தனை வச்சுக்கணும். ஆக ஒரு மூன்று அமைப்பிலே, ஒன்று தூங்கி இருக்கக்கூடிய, உள்ளே படுத்து தூங்கக்கூடிய பரிபக்குவம் இல்லாத ஆன்மா ஒன்று. சிவபெருமானே குருநாதனாக வந்து அந்த ஆன்மாவினுடைய குறைகளையும் சொல்லி பெருமானுடைய பெருமைகளையும் சொல்லி ஆட்கொள்ளுதல். கூடவே தன்னுடைய ஆன்மாவு கூடவே இருக்கக்கூடிய உயர்ந்த ஆன்மாக்கள் எவ்வாறு சிறப்பாக இருக்கின்றதுங்கிறதையும் உணர்த்துறார். ஆக இறைவனை அடையும் முறை, அடைந்தால் அதனுடைய அனுபவ நிலை, நீ அடைய வேண்டியதற்கான காரணம் என்னன்னு உணர்த்துதலே இப்பதிகத்தினுடைய உயிர் நாடி. இந்த மாதிரி இந்த பதிகத்தை படித்தோம்னு சொன்னால் ரொம்ப அருமையாக போயிடும். அதனால் இந்த வகையில் இதை நம்ம பாடுவோம். திருச்சிற்றம்பலம். ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெருஞ்சோதியை யாம் பாட கேட்டேயும் வாழ்.